அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதிய நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர்களுக்கென்று ஒரு குலதெய்வம் உண்டு. இந்த குலதெய்வமாகப்பட்டது அவர் குலத்தையும் அவரையும் காப்பதற்காக உண்டான தெய்வம். அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலருக்கு பெண் தெய்வம் காக்கும், சிலருக்கு ஆண் தெய்வம் காக்கும். இது எல்லா மதத்திலுமே உண்டு. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு பூசாரிக்கிட்டேயோ ஒரு அருளாடிக்கிட்டேயோ அல்லது யாராவது ஒரு மந்திரவாதிகிட்டே போய் உட்கார்றப்ப அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, உங்களுடைய குலதெய்வம் கட்டுக்குள்ளே இருக்கு, உங்களுடைய குலதெய்வம் கட்டி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டுக்குள்ளே இருக்கு என்று சொல்லுவாங்க. அப்படி பார்க்குறப்ப அதற்காக இவங்க தனியாக செலவு பண்ணி பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி முடிச்சுட்டு ஒரு மாதம் கழித்து இன்னொரு பூசாரி போய் உட்காரப்ப அவரும் அதே வார்த்தையை சொல்லுவார், உங்கள் குலதெய்வம் கட்டுக்குள்ள இருக்கு, கட்டுப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, போன மாதம் தாங்கய்யா நாங்கள் ஒரு பூசாரிக்கிட்ட பணம் கொடுத்து பூஜை செய்து கட்டவிழ்த்தோம், மறுபடியும் நீங்களும் பணம் கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைம்மா அது கட்டியிருக்கு அப்படின்னா, அது அந்த குலதெய்வம் கட்டு அவிழ்த்து இருந்தாலும் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு சில பேர் சொல்றதும் இருக்காங்க. அதே போல வந்து உங்களுடைய குலதெய்வம் கட்டுப்பட்டு இருந்தாலும் இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது கருப்பண சுவாமியிடம் தலை சுற்றி தேங்காய் அடிங்க. மேலும் பார்க்குறப்ப கருப்பண சுவாமியிடம் பூஜை செய்யுங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட குலதெய்வ கட்டுக்களையும் கருப்பண சுவாமி உடைத்து கொடுத்துருவார். மாசி பெரியண்ண சுவாமி நமது ஆலயத்தில் இருக்கார், நிச்சயமாக உங்களுக்கு உடைத்து கொடுத்துருவார். அதே போல நமது அம்பாள்கிட்ட குருதி பூஜையில வந்து கலந்துக்கங்க. அது எப்பேற்பட்ட குலதெய்வ கட்டாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட இஷ்ட தெய்வ கட்டாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தெய்வ கட்டுக்களாக இருந்தாலும் சரி, அது அருளாடி பூசாரிகளாக இருந்து உங்களுடைய தெய்வ கட்டுக்களாக இருந்தாலும் சரி, நமது ஆலயத்தில் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குருதி பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பெயர், குலதெய்வ பெயரை கொடுங்கள், நாங்கள் பூஜையில் சேர்த்து கொள்ளுவோம். அப்படி பூஜை முடியும் பொழுது அந்த பிரசாதத்தை உங்களுக்கு நாங்கள் அளிப்போம். அப்படி இந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் வீட்டில் தெளித்தாலும் குளித்தாலும் நெற்றியில் பூசித்தாலும் போதும், எப்பேற்பட்ட குலதெய்வ கட்டுக்களும் இதில் அகற்றப்படும், உடைக்கப்படும். இதற்காக நீங்கள் போய் செலவு செய்ய வேண்டாம். நமது ஆலயத்தில் குருதி பூஜை மூலியமாக உங்களுடைய குலதெய்வ கட்டுக்கள் அனைத்தும் அம்பாள் நிச்சயமாக உடைத்து கொடுப்பாள், முறித்து கொடுப்பாள். உங்கள் குலதெய்வத்தை உங்களிடம் பேச வைப்பாள், உங்களிடம் இருக்க வைப்பாள். அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குலதெய்வம் கட்டிருச்சு கட்டிருச்சுன்னு கவலை கொள்ள வேண்டாம், அழுக வேண்டாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய குலதெய்வம் முக்கியம். அதுக்கு அப்புறம்தான் எந்த தெய்வமாக இருந்தாலும். அதனால உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேலும் மேலும் நீங்க தொடருங்கள், நல்லபடியாக வழிபடுங்கள். உங்க கையில இருக்கிறத குலதெய்வத்துக்கு செய்து அவங்களுக்கு தேங்காய் பழ அர்ச்சனையிலேருந்து அபிஷேகத்திலிருந்து செய்யுங்க. நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் உங்கள் குலதெய்வ வழிபாடு முக்கியம், அவசியம். அதுக்கப்புறம் தான் எந்த தெய்வத்தோட வழிபாடாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வ கட்டுக்கள் இருந்தால் நிச்சயமாக வாங்க. குருதி பூஜை மூலியமாக நமது அம்பாள் அதை தீர்த்து கொடுப்பாங்க. இந்த ஆலயத்தில் கெட்டது கேட்டு தயவு செய்து யாரும் வர வேண்டாம். நல்லது மட்டும்தான் நமது ஆலயத்தில் நாங்கள் செய்வோம். நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நல்லது மட்டும்தான் அந்த ஆலயத்தில் செய்து தரப்படும். அம்மே நாராயணா.